Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு ரேஷன் கடைக்கான ரிசல்ட் வந்து ஏன் இன்னும் வரல, அதை பற்றின ஒரு முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டை பற்றி நேற்று வந்து நமது கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள், அப்போ தான் முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லியிருந்தது என்னன்னா, இருபத்தி நாலாம் தேதி வந்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து இருபத்தி நாலாம் தேதி வந்து ரிசல்ட் வந்து வரல. சரி, இருபத்தி ஐந்தாம் தேதி வரும் அப்படின்னு பார்க்குறப்ப அன்னைக்கு வந்து கிறிஸ்மஸுங்கிறதுனால லீவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இருபத்தி அஞ்சு வந்து நமக்கு வரல. சரி, இன்னைக்கு வருமா இல்லை இருபத்தி ஏழு நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வருமா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறப்ப வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் இருக்குது. இந்த இயர் எண்டுக்குள்ளே, அதாவது பொங்கலுக்கு முன்னாடியே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பொங்கலுக்கு பொங்கல் தொகுப்பு சிறப்பு பொருட்கள் எல்லாமே வந்து ரேஷன் கடைகளில் வழங்க இருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து வேக்கன்சியை ஃபில் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த இயர் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நமது தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் நேற்று வந்து ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காரு. அதாவது ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் டென்த்து டுவெல்த்து மார்க்கு ப்ளஸ் நேர்காணல் மார்க்கை வச்சு இந்த ரிசல்ட் வந்து வெளிவரப்போகுது. அதற்கான ப்ராசஸ் வந்து தற்போது நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ரிசல்ட்டுக்கான ப்ராசஸ் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் தொகுப்பு கொடுக்க போகிறோம். ஸோ உறுதியான டேட் வந்து இன்னும் வந்து யாருமே வந்து சொல்லக்கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து வதந்திகளை வந்து நம்பாதீங்க. இன்ன இன்னைக்கு வந்து ரிசல்ட் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி உள்ள எந்த செய்திகளையும் நீங்கள் நம்பாதீங்க. உறுதியான டேட் வந்ததும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம், அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீக்குக்குள்ளே வந்து ரிசல்ட் வந்து எதிர்பார்ப்போம். நெக்ஸ்ட் இயருக்கு போகக்கூடாது, அதாவது அடுத்த வருஷம் வந்து போகக்கூடாது. இந்த இந்த வீக்குக்குள்ளே வந்து ரிசல்ட் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாரோட நம்பிக்கையும்.
பொதுவாக டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக ரிசல்ட்டு வர்ற டே வந்து ஃப்ரைடேவாக தான் அதிகமாக இருக்கும். ஸோ ஃப்ரைடே வாய்ப்புகள் இருக்குது, உறுதியாக சொல்ல முடியாது, பார்க்கலாம் எப்போ வருது அப்படிங்கிற மாதிரி. நம்ம டிஆர்பிக்கு கால் பண்ணி கேட்டப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணி கேட்டிருந்தோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ரிசல்ட்டு ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருந்தாங்க. ஃப்ரைடே வரைக்கும் பார்ப்போம் ரிசல்ட் வருதா என்னென்னு. அப்படி இல்லாட்டி நெக்ஸ்ட்டு டிஆர்பிக்கு கால் பண்ணி கேட்கலாம். அவங்க அறிவிச்சிருந்ததை பொறுத்து இருபத்தி நாலாந்தேதி ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து வரும். நெக்ஸ்ட் இருபத்தி ஏழு வந்து கம்யூனிகேஷன் டு சொசைட்டி, இருபத்தி ஏழாந்தேதி நீங்கள் சொசைட்டிக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து அப்படி வந்து எந்த ரிசல்ட்டும் இன்னும் வரலை. ரிசல்ட் வந்ததும் கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிசிஎம் முடிச்சிருக்கீங்களா, நீங்கள் டிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கீங்களா, நம்ம சேனலில் டிஆர்பி எஸ்ஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கோம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு எல்லாமே வந்து நம்ம சேனலில் வீடியோ போடுறோம், பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.